வணக்கம். காலை முரசு செய்திகள். கடலூர் மாவட்டம் கடலூர் அடுத்த நொச்சிக்காடு கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு பேசினார். இக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி, கடலூர் கிழக்கு மாநகர தலைவர் பிரவீன்குமார், மேற்கு மாநகர தலைவர் அருண் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் தியாகவல்லி மற்றும் குடிகாடு ஊராட்சியின் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் நொச்சிக்காடு கிராமம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏற்கனவே சிப்காட் தொழிற்சாலைகளால் காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, விவசாய நிலம் பாதிப்பு, புற்றுநோய், நுரையீரல் நோய், கண் பார்வை குறைபாடு மற்றும் தோல் நோய் போன்ற பல நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும், தமிழக அரசு சிப்காட் விரிவாக்கம் என்ற பெயரில் நிலம் கையகப்படுத்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக கடலூர் மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் இதுபோன்று விரிவாக்கம் செய்யப்படுவதை ரத்து செய்ய வேண்டுமென்று கோரிக்கை மனு அளித்துள்ளோம். இது சம்பந்தமாக பல கட்ட போராட்டங்களையும் நடத்த உள்ளோம். எனவே இந்த அரசாணையை ரத்து செய்ய வலியுறுத்துமாறும் எங்கள் பகுதி குறைகளை மத்திய அரசிடம் தெரிவித்து மேற்கண்ட அரசாணையை ரத்து செய்ய உதவிடுமாறு கோரிக்கை மனு அளித்தனர். இந்த கூட்டத்தில் நொச்சிக்காடு போராட்ட குழு நாராயணசாமி, கென்னடி, அருணகிரி, குருதேவ், சந்திரன், தியாகவள்ளியை சேர்ந்த சாமி கச்சராயர், கென்னடி, பஞ்சலிங்கம், ராஜ்குமார், செந்தூர் முருகன், பிரகாஷ், சிவராமன், சேகர், வெங்கடேசன், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த பொருளாளர் தமிழ்வாணன், நொச்சிக்காடு வேலவன், முகிலன், ராஜேஷ், வேல்முருகன், கிருபாகரன் மற்றும் போராட்டக் குழு உறுப்பினர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.